ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. நம்ம ஐலி சிவா ரெண்டு பேருமே ஸ்வேதாவோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க. அங்கே போனால் ஸ்வேதா வந்து சிவாவை விடுற மாதிரி தெரியல. சிவாவுக்கு கேக் ஊட்டி விடுறதும் ஐலியை செம்மையாக வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காங்க. இதனால நம்ம ஐலி வந்து செம்ம கோவப்படுறாங்க. ஸ்வேதா சிவாவுக்கு கேக் ஊட்டி விடும்போது ஐலி வந்து மனசில் நினைக்கிறாங்க, ஆமாம் இவ ஊட்டி விட்டா அப்படியே வாங்கி இவரும் சாப்பிட்றாரு பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்வேதா சிவா கிட்ட கேட்குறாங்க, சிவா உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நம்ம ஐலி வந்து இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஸ்வேதா வந்து சிவா கிட்ட கேட்குறாங்க, உனக்கு ஓகேனா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சிவா வந்து ஐலி நிற்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஐலியை வெறுப்பேற்றுறதுக்காக அதுக்கு என்ன ஸ்வேதா எனக்கு டபுள் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ஐலிக்கு செம கோவம் வந்துடுது. நம்ம ஐலி ஓடி வந்து ஸ்வேதா கிட்ட சொல்றாங்க, ஏமா அவருக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுல, அப்புறம் எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்குற அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ஸ்வேதா சொல்றாங்க, உங்க ரெண்டு பேருக்கும் உண்மையிலே கல்யாணம் ஆகலைல்ல, சும்மா கல்யாணம் ஆன மாதிரி நடிச்சிட்டு தானே இருக்கீங்க, அப்புறம் எதுக்காக நீ டென்ஷன் ஆகுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு ஐலி வந்து எதுவுமே சொல்லாம கோவமா அங்க இருந்து போயிடுறாங்க. அப்போ சிவா வந்து ஸ்வேதா கிட்ட சாரி ஸ்வேதா அப்படின்னு சொல்லிட்டு ஐலி கூட போயிடுறாங்க. என்ன ஐலி ரொம்ப கோவப்பட்டுட்ட போல அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ஐலி சொல்றாங்க, சீனியர் நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, அவ தான் கேட்கறானா நீங்களும் அதுக்கு ஓகேன்னு சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சிவா சொல்றாங்க, ஆமா ஐலி எனக்கும் லைஃப் வேணாமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ஐலி சொல்றாங்க, உங்களெல்லாம் திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நம்ம சிவாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. இவ்வளோ நாளாக வந்து ஐலி மனசுல என்ன இருக்கு என்ன இருக்கு சொல்லிட்டு நம்ம சிவா ரொம்பவே குழம்பி போயிருந்தாங்க. ஆனா இப்போ நல்லாவே தெரியுது நம்ம ஐலி வந்து சிவாவை விரும்புறாங்கன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நினைச்சு பார்த்து சிவா வந்து ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. ஐலி நீ என்னதான் வெளியில உன்னோட லவ் காட்டாம இருந்தாலும் உன் உள் மனசுக்குள்ள என் மேல அந்த அளவுக்கு லவ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம சிவா இப்போ புரிஞ்சுக்கிறாரு. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நம்ம சிவா ஐலி ரெண்டு பேருமே வர்மா சம்பந்தமான ஒரு பென்டிரைவை இந்திராணி கிட்ட கொடுக்குறாங்க. இதை நீங்க ரொம்பவே பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க, அதையும் நம்ம இந்திராணி பத்திரமா வாங்கி வச்சுக்கிறாங்க. அப்போ நம்ம கபிலனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அதுல வர்மா தான் பேசுறாங்க. வர்மா வந்து கபிலன் கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு கபிலா, நம்மளை பத்தின முக்கியமான எவிடன்ஸ் வந்து அந்த பென்டிரைவ்ல தான் இருக்கு. அந்த பென்டிரைவ் இப்போ உங்க அக்கா கையில இருக்கு. உங்க அக்கா கையில இருக்கிற பென்டிரைவ் மட்டும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போச்சுன்னா அவ்வளவுதான், அப்புறம் நம்ம நிலைமெல்லாம் என்ன ஆகுன்றதே நம்மளுக்கு தெரியாது. அதனால நீ எப்படியாவது அந்த பென்டிரைவை எடுத்துடுற. நீ எடுக்கலைன்னா சொல்லு, நான் என் ஆளுங்களை அனுப்பி உங்க வீட்டில் இருக்கிற பென்டிரைவை நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கபிலன் சொல்றாங்க, என்ன வர்மா இப்படிலாம் சொல்றீங்க, அக்கா கிட்ட இருக்கிற பென்டிரைவை நான் எப்படி எடுக்க முடியும்? அப்படி அந்த பென்டிரைவை எடுத்தா அக்காக்கு என் மேல சந்தேகம் வராதா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கபிலன் சொல்றாங்க, நீ அதுக்கு சரிப்பட்டு வரமாட்ட கபிலா, நான் வந்து என் ஆளுங்களை வச்சு பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப கபிலன் யோசிக்கிறாங்க, கண்டிப்பா வீட்டுக்கு ரவுடிங்கெல்லாம் வந்தா பெரிய பிரச்சனையாயிடும். அதோட வர்மா கிட்ட சொல்றாங்க, சரி வர்மா நானே இந்த விஷயத்த பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து ஒரு பிளான் பண்றாங்க. பேசாம நம்ம ஆளுங்களை வர வச்சு எப்படியாவது அக்கா ரூம்ல இருக்கிற பென்டிரைவை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்றாங்க.
நைட் நேரமாக பார்த்து ரவுடிங்க எல்லாருமே இந்திராணி வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. இந்திராணி ரூம்குள்ளே தான் அந்த பென்ட்ரைவ் இருக்கும், நம்ம எப்படியாவது அந்த பென்ட்ரைவை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரவுடிங்க எல்லாமே இந்திராணி ரூம்குள்ளே போகிறாங்க. இந்திராணி அந்த ரவுடிங்க எல்லாம் பார்த்துட்டு பாவியை தூக்கிட்டு ஹாலுக்கு ஓடி வராங்க. இந்திராணியோட சவுண்டை கேட்டுட்டு சிவா ஐலி ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. அப்போ கபிலன் வந்து அந்த ரவுடிங்களை அடிக்கிற மாதிரி சீன் போட்டுட்டு இருக்காரு. இந்த சைடு நம்ம சிவா ஐலி அவங்க ரெண்டு பேருக்குள்ள கோவத்தை வந்து அந்த ரவுடிங்க மேலே செம்மையாக காட்டுறாங்க தான் சொல்லலாம். நம்ம ஐலி வந்து சிவா மேலே ரொம்பவே பொசிசிவ்னஸாக இருக்காங்க. அதை நம்ம சிவா ரொம்பவே நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம இந்திராணியை அந்த ரவுடிங்க கிட்ட இருந்து சிவா ஐலி காப்பாத்திடுறாங்க. அந்த பென்ட்ரைவை எடுக்க முடியாமலே போயிடுது. அப்போ செல்வராணி வந்து கேட்குறாங்க, என்னது இது, இந்த வீட்டில் என்ன நடக்குது, நைட் ஆயிட்டா ரவுடிங்க வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க, இந்த வீட்டில் நடக்கிறது கொஞ்ச நாளாவே சரியில்லை, எனக்கு என்னமோ தப்பா தோணுது அப்படிங்கிற மாதிரி செல்வராணி சொல்ல, அதுக்கு இந்திராணி சொல்றாங்க, சித்தி நானே குழம்பி போயிருக்கேன், நீங்க எதுக்காக இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு செல்வராணி சொல்றாங்க, ஆமா இந்த ஐலி சிவா எப்போ இந்த வீட்டுக்குள்ள வந்தாங்களோ அன்னையிலிருந்து பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, சம்மந்தமே இல்லாம ஏதோ ஒரு சில வீட்டில் இருக்குது, மர்மமா இருக்கு, ஒன்றும் புரியல அப்படிங்கிற மாதிரி செல்வராணி பயங்கரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட இந்திராணி சொல்றாங்க, இங்க பாருங்க சித்தி, நீங்க நினைக்கிற மாதிரி ஐலி சிவா இதுக்கு காரணமே இல்லை, அந்த ரவுடிங்க கிட்ட இருந்து என்னைய காப்பாத்தினது ஐலி சிவா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னமோ சொல்ற இந்திராணி, ஆனா இந்த ரெண்டு பேரும் என்னைக்கு இந்த வீட்டை விட்டு வெளியில போறாங்களோ அப்பதான் நம்மளுக்கு வந்து நல்ல காலமே பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த சைடு நம்ம ரித்திகா வேற இந்திராணியை வெறுப்பேத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. மோனிகா செழியன் இவங்க ரெண்டு பேரும் சுத்துறதை பார்த்தா சீக்கிரமாவே கல்யாணம் பண்ணிப்பாங்க போல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அது கேட்ட செல்வராணி சொல்றாங்க, அதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சே, அந்த செழியன் மோனிகா கூட தானே சுத்திக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வெறுப்பேத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இந்திராணி சொல்றாங்க, இங்க பாரு ரித்திகா, நீ மோனிகாவோட ஆஃபீஸ்க்கு போறியா, அங்க நடக்கிறதெல்லாம் இங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காது சரியா, அங்க நடக்கிறதெல்லாம் அதோட இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரித்திகா கிட்ட சொல்றாங்க. ரித்திகா வந்து மனசுல நினைக்கிறாங்க, இரிடி உனக்கு மோனிகா செழியன் இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீ எப்படியெல்லாம் சாகுற நான் நேர்ல பார்க்க தானே போறேன் அப்படிங்கிற மாதிரி ரித்திகா வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம செல்வராணி வந்து இந்திராணி கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு இந்திராணி, இந்த ஐலி சிவா இவங்க ரெண்டு பேத்தையும் என்னைக்கு வீட்டை விட்டு துரத்த போற அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு இந்திராணி சொல்றாங்க, சித்தி அவங்கள நான் வீட்டை விட்டு அனுப்புறதா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட செல்வராணி வந்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்ன இந்திரா, அப்ப அவங்க ரெண்டு பேரையும் இந்த வீட்லயே தங்க வைக்க போறியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு இந்திராணி சொல்றாங்க, இங்க பாருங்க, நம்ம வீட்டுல கொஞ்ச நாளாவே பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, ஆனா நம்மள அந்த ரவுடிங்க கிட்ட இருந்து காப்பாத்துறது யாருன்னு உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு செல்வராணி சொல்றாங்க, ஆமா அந்த ஐலி சிவாவை தான் நீ சொல்ல போற அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ இந்திராணி சொல்றாங்க, ஆமா சித்தி, அவங்க ரெண்டு பேருமே நம்ம குடும்பத்துக்கு என்ன ஆபத்து வந்தாலும் அதுல இருந்து காப்பாத்திக்கிட்டு இருக்காங்க, அவங்கள எப்படி டக்குன்னு வீட்டை விட்டு வெளியில போக சொல்ல முடியும், அவங்களோட காரியம் முடியிற வரைக்கும் அவங்க இந்த வீட்லயே தான் இருப்பாங்க, அவங்க ரெண்டு பேருமே என்ன நம்பி தான் இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க, அதனால நான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்திராணி செல்வராணி கிட்ட சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட செல்வராணி வந்து, இந்திராணி கிட்ட சொல்கிறாங்க, இந்திராணி பின்னாடி நீ பெரிய பிரச்சனையை சந்திக்க போற, நீ ஒழுங்கா நல்ல முடிவாயிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த சைடு நம்ம ரித்திகா வந்து மோனிகா கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. மோனிகா, இங்கே ஒரு பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கு, வீட்டில் ஏதோ அன்னிக்கிட்ட பென்ட்ரைவ் இருக்கான், அந்த பென்ட்ரைவை தேடி ரவுடிங்கெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட மோனிகா சொல்கிறாங்க, என்ன ரித்திகா சொல்கிற, அப்படி என்ன பென்ட்ரைவ் உங்கள் அண்ணிக்கிட்ட இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ரித்திகா சொல்கிறாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் இப்போ நடந்த பிரச்சனையை வச்சு பார்க்கும்போது இந்திராணி அண்ணி சொன்னது அதுதான், அந்த பென்ட்ரைவை தேடி தான் இந்த ரவுடிங்க வந்திருப்பாங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க, அதை வச்சு நான் உன்கிட்ட சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ மோனிகா வந்து ரித்திகா கிட்ட சொல்கிறாங்க, சூப்பரான ஒரு விஷயத்த சொல்லியிருக்க ரித்திகா, நீ தான் அந்த வேலையை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரித்திகாக்கு எதுவுமே பண்ணல, நான் என்ன வேலையை பண்ணணும் மோனிகா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு மோனிகா சொல்கிறாங்க, பேசாமல் இந்திராணி ரூமில் இருக்கிற பென்ட்ரைவை நீ எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடு, அப்படி என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு நானும் பார்த்தாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டால் ரித்திகா வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் சான்ஸே இல்லை மோனிகா, நான் வந்து இந்திராணி அண்ணி ரூமுக்கு போகவே முடியாது, அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக அந்த பென்ட்ரைவ் காணானா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு சந்தேகம் வர்றது ஏன் மேலேயா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு மோனிகா சொல்கிறாங்க, இங்கே பாரு ரித்திகா, நீ வந்து இந்திராணியை பீட் பண்ணி முதல் இடத்துக்கு வரணும்னு ஆசைப்படுற, அது நடக்கணும்னா நீ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ரித்திகா வந்து ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ மோனிகா வந்து ரித்திகாவோட ஆசையை தூண்டுற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க, இங்கே பாரு, சீக்கிரமாகவே இந்திராணியை நம்பர் 1ல இருந்து கீழே இறக்கிடணும், நம்மளோட கம்பெனிக்கு தான் நம்பர் 1க்கு வரணும், இதெல்லாம் நடக்கணும்னா நம்ம இதெல்லாம் பண்ணி தான் ரித்திகா ஆகணும், நீ சும்மா சும்மா எல்லாத்துக்குமே பயந்துட்டு இருந்தனா அப்புறம் எப்படி நீ CEO பதவியில் உட்காருவ அப்படிங்கிற மாதிரி மோனிகா வந்து ரித்திகா கிட்ட கேட்குறாங்க. இதெல்லாம் ரித்திகா ஒன்று ஒன்றா யோசிச்சுட்டு இருக்காங்க. மோனிகா சொல்றதும் ஒரு விதத்தில் நல்லதாக தான் தெரியுது, அந்த பென்ட்ரைவில் அப்படி என்னதான் இருக்கா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கும் ஒரு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா வந்து அந்த பென்ட்ரைவை திருடுறதுக்காக பிளானை போட்டுட்டு இருக்காங்க. எப்படியோ இந்திராணி வந்து நைட்டு தூங்கும் போது அந்த சமயம் பார்த்து நம்ம அந்த பென்ட்ரைவை எடுத்துகிட்டு போயிட்டு மோனிகா கிட்ட கொடுத்துடணும், இதை மட்டும் நம்ம பண்ணிட்டா போதும், நம்ம கம்பெனிக்கு பெரிய பேர் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ரித்திகா வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மோனிகா கிட்ட சொல்கிறாங்க, சரி மோனிகா, நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த பென்ட்ரைவை நான் எப்படியாவது எடுத்துகிட்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட மோனிகா சொல்கிறாங்க, ரித்திகா இதுதான் நம்மளுக்கு ஒரு பெரிய சேலஞ்ச், இதை மட்டும் நம்ம கரெக்டாக பண்ணி முடிச்சிட்டோம்னா அப்புறம் பாரு நம்ம கம்பெனி எப்படி கொடி கட்டி பறக்குதுன்னா அப்படிங்கிற மாதிரி ரித்திகா கிட்ட சொல்கிறாங்க. இந்த ரித்திகா என்ன வேலை பண்ணி வைக்க போகிறாங்கன்னு தெரியல. இப்போ இந்திராணி கிட்ட இருக்கிற அந்த பென்ட்ரைவை எப்படியாவது திருடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐலி கிட்ட மாட்டிக்க தான் போகிறாங்க. அதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.